சேலத்தில் குட்கா கடத்தி வந்த காரை சினிமா பாணியில் சேசிங் செய்து பிடித்த போலீசார் குட்கா கடத்தி வந்த நபரை கைது செய்திருக்கிறார்கள். கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் தமிழ்ச்செல்வன் இணைகிறார். தமிழ்ச்செல்வன், வணக்கம். இந்த சம்பவம் தொடர்பான முழு தகவல்களை சொல்லுங்க.
சேலம் மாவட்டம் முழுவதும் தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்கள் காரில் கடத்தி வரப்பட்டு விற்பனை செய்வதை தடுப்பதற்காக பல்வேறு குழுக்கள் அமைத்து காவல்துறையினர் தொடர்ந்து கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வராங்க. இந்த நிலையில் அதன் ஒரு பகுதியாக சேலம் செவ்வாய்ப்பேட்டை காவல்துறையினருக்கு பெங்களூரிலிருந்து சேலத்திற்கு குட்கா, ஆன்ஸ் உள்ளிட்ட தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்கள் காரில் கடத்தி வருவதாக ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் பேரில் சேலம் செவ்வாய்ப்பேட்டை காவல்துறையினர் கருப்பூர் டோல்கேட்டில் வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்தார்கள். அப்பொழுது அவ்வழியாக வந்த அனைத்து வாகனங்களையும் நிறுத்தி சோதனை செய்து வந்தார்கள். அப்பொழுது புதிதாக வந்த ஒரு கார் வாகனத்தை நிறுத்தாமல் அங்கிருந்து காவல்துறையிடம் சிக்காமல் வேகமாக இயக்கப்பட்டு சென்றது. இதனால் சந்தேகமடைந்த காவல்துறையினர் பின்தொடர்ந்து அந்த காரை துரத்தி சென்ற போது அந்த காரில் நிற்காமலே தொடர்ந்து சென்று கொண்டிருந்தது. பின்னர் காவல்துறையினர் சினிமா பாணியில் அந்த காரை துரத்தி சென்று பிடிப்பதற்காக முயற்சி மேற்கொண்டார்கள். இதையடுத்து சேலம் 5 ரோடு பகுதியில் காவல்துறையினர் டிராபிக்கை ஏற்படுத்தி அந்த காரை மடக்கி பிடித்தார்கள். அப்பொழுது அந்த காரில் சோதனை செய்த போது அதில் 540 கிலோ குட்கா, ஆன்ஸ் உள்ளிட்ட பொருட்கள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து புதிய சொகுசு கார் மற்றும் போதைப் பொருட்களை போலீசார் பறிமுதல் செய்துள்ளார்கள். இதையடுத்து காரை ஓட்டி வந்த நபரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டார்கள். மேலும் இந்த விசாரணையில் குறிப்பாக ஆன்ஸ் அதே போன்று குட்கா உள்ளிட்ட பொருட்களை கடத்தி வந்த நபர் சேலம் தாரமங்கலம் பகுதியைச் சேர்ந்த பூபதி என்பது தெரிய வந்தது. இதைத் தொடர்ந்து போலீசார் பூபதியை கைது செய்து சேலம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சேலம் மத்திய சிறையில் அடைத்தார்கள். குறிப்பாக அந்த காரில் வந்த 540 கிலோவும் 5 லட்சம் மதிப்பிலான தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்கள் என்பது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இது மட்டும் இல்லாமல் தடை செய்யப்பட்ட இந்த போதைப் பொருட்கள் நாமக்கல், கரூர், திருச்சி, முசிறி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு விற்பனைக்காக கொண்டு வருவதற்காக அந்த கும்பல் கொண்டு வந்தது விசாரணை கண்டுபிடிக்கப்பட்டது. இது மட்டும் இல்லாமல் இது போன்று எத்தனை கும்பல்கள் இது போன்று சேலம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இந்த தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்கள் விற்பனை செய்வதற்காக கொண்டு வரப்படுகிறது என்பது குறித்தும் தொடர்ந்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வராங்க.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் ஆத்மான் செவ்வாய்தோறும் இரவு 8 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.